ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனினுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரன்நாமம் ஆயிரத்தில் சிவபெருமானோட பெருமையில் சுரபி சுரபி அப்படின்னு சொல்லக்கூடிய காமதேனு, அந்த காமதேனுவை தாழ்மை அடைய செய்கிறவர் அப்படின்னு ஒரு நாமம் முன்னால் பார்த்தோம். காமதேனுவை தாழ்மை அடைய செய்கிறார்னா என்ன? காமதேனு அப்படின்னாலே காமதேனு கல்பவருட்சம் இதெல்லாம் அதுக்கிட்டக்க போய் நின்று என்ன நினைச்சாலும் நினைச்சதை உடனே கொடுத்துரும் அப்படின்னு தானே அதுக்கு பெருமை இருக்குது. இந்த காமதேனு கல்ப விருட்சத்தை இவர் தாழ்மை அடைய செய்கிறார்னா அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த காமதேனுட்ட அது கிட்டக்க போய் நின்றுண்டு, இல்லை இந்த கற்ப விருட்சத்துக்கு மரத்துக்கு அடியில் போய் நின்றுண்டு நாம் என்ன ஆசைப்பட்டு கேட்குறோமோ விரும்புகிறோமோ அது கிடைக்கும். ஆனால் சிவபெருமான் அப்படி இல்லையா, நாம் இருக்கிற இடத்துல இருந்துட்டு என்னெல்லாம் ஆசைப்படுறோமோ அதெல்லாமும் கொடுக்கக்கூடியவர். இனிமேல் அவர் இருக்கிற இடத்துல தான் போய் நாம் இனிமேல் வேண்டுதல் பண்ணி பிரார்த்தனை பண்ணி நம்ம ஆசைப்பட்டதை அடையணும் அப்படிங்கிறது இல்லை. நாம் இருக்கிற இடத்துலையே இருந்து அவரை மனசால தியானம் பண்ணிட்டு நினச்சி நாம் என்ன விரும்புகிறோமோ அது தர்ம வழியில் இருக்கக்கூடிய தார்மீகமான ஆசையாக இருந்தால் அதை கொடுக்கறதுனால இனிமேல் அங்கே போய் அதுக்கிட்டக்க போய் கேட்டு கொடுக்குற காமதேனுவை விட அது கிட்டக்க போகாதே இருந்து நாம் இருக்கிற இடத்துலேருந்தே நாம் எல்லாத்தையும் அடையிறது தான். அப்படி இருக்கிறதுனால காமதேனுவை தாழ்மை அடைய செய்கிறார் அப்படின்னு சொல்லித்து அடுத்த எண்ணூற்றி எழுபத்தி மூணாவது திருநாமம் ஓம் நராய நமஹா அப்படின்னு இருக்கு. நராய நமஹா இதோட பொருள் என்ன அப்படின்னா ரொம்ப அழகான பொருள், எதையும் விரும்பாதவர், பற்றற்றவர் அப்படின்னு. நரன் நரன் அப்படின்னா மனிதன் அப்படிங்கிறதுல ஒரு பொருள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மனுஷன் அப்படின்னாலே ஏதோ ஆசை இருந்துகிட்டே தான் இருக்குது. இது வேணும் அது வேணும் இது வேணும் அது வேணும், ஏதோ ஒரு ஆசை இருந்துன்னு தான் இருக்குது. சரி, இதெல்லாம் துறந்த முனிவர்கள் அப்படின்னா கூட அவளுக்கும் மோட்சம் வேணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும் இல்லையோ. அப்போ ஏதோ ஒன்றான வேணுங்கிற ஒரு ஆசையோடு இருக்குது. இது மனிதர்களுக்கு இயல்பாக இருக்குது. ஆனால் பரம்பொருளான இவரோட இயல்பு எப்படி இருக்குது அப்படின்னா எதையும் விரும்பாத பற்றற்றவராக இருக்கார் அப்படின்னு. இந்த நாமாவை இதுக்கு முதல் நாமத்தில் காமதேனுவை பழிக்கக்கூடியவர், அதை தாழ்மையடைய செய்தவர் அப்படின்னு சொல்லி அத்தனை பேருக்கும் அவர்கள் வகை இருக்கிற இடத்துலேருந்தே என்ன கேட்குறாளோ அதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாமமே என்ன சொல்லியிருக்குன்னார், பற்றற்றவர். அதுதான் அங்கே சிறப்பு. இதுலேருந்து தெரியறது இவர் எல்லாத்தையும் அடுத்தவாளுக்கு வாரி கொடுக்கறதுல தான் இவருக்கு பற்று இருக்கே வழிய இவருக்குன்னு எதுவும் வேணுங்கிற பற்றே இல்லாத இருக்கு. அதுதான் அவரோட சிறப்பு. அதனால தானே வள்ளுவரும் சொல்றார், பற்றுக பற்றற்றான் தாளினை. எதுக்கு? பற்று விடற்கு. நமக்கு இருக்கிற இந்த ஆசாபாசமெல்லாம் போகணும் அப்படின்னால் யாரை போய் பிடிக்கணும்னா, யார் ஆசாபாசமே இல்லாத பற்றே இல்லாத இருக்காரோ, நிர்மலமாக இருக்காரோ அவரை போய் காலை பிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரியா. அப்படி நம்மளோட பற்றெல்லாம் போகிறதுக்கு, நம்மளோட ஆசாபாசங்கள்லாம் போய் சித்தசுத்தி ஏற்படுறதுக்கு யாரை பிடிக்கணும்னு சிவபெருமானோட பாதத்தை தான் பிடிச்சிக்கணும். அதனால்தான் இவருக்கு எதையும் விரும்பாதவர், பற்றற்றவர் அப்படின்னு நராய நமஹா அப்படிங்கிற நாமத்தினால அழகாக சொல்கிறது. இதில் பெருமையெல்லாம் காமிக்கணும் அப்படின்னா பல புராண கதைகள்லாம் சொல்கிறது. கூடல் மாநகரம் கூடல் மாநகரம் அப்படின்னு மதுரைக்கு ரொம்ப பிரபலமான ஒரு சிறப்பு இருக்குது. அதில் சிவபெருமான் பலவிதமான திருவிளையாடல், அறுபத்தி நாலு திருவிளையாடல் பண்ணியிருக்கார். சோமசுந்தர பெருமான், மீனாட்சி அம்மை எல்லாம் தெரியும் இல்லையா? அதே செல்லூர்லேயே இந்த வைகை ஆற்றுக்கு வடகரையில் இருக்கிற ஒரு திருத்தலம் செல்லூர். இதே மதுரையில் வைகை ஆற்றுக்கு வடக்க இருக்கிற திருத்தலம் தான் செல்லூர் செல்லூர் அப்படின்னு. அதுக்கு புராண பெயர் செல்வபுரம் அப்படின்னு பேர். ஏன்னா குபேரன் வந்து அந்த ஊரில் பூஜை பண்ணினதுனால அம்பாளையும் சுவாமியும், சுவாமிக்கு பேர் திரு ஆப்புடையார் அப்படின்னு பேர், அம்பாளுக்கு பேர் சுகந்த குந்தளாம்பிகை அப்படின்னு. சோழாந்தகன் அப்படின்னு பாண்டியராஜா. இந்த ராஜா என்ன பண்ண, ராஜாக்களுக்கு உண்டான அந்த ஒரு அவர்களோட கடமையில் ஒன்று வேட்டையாட போகிறார். காட்டில் வேட்டையாட போகிறதே ஒரு மான், அந்த மானை பின்தொடர்ந்து இவர் வேட்டையாடணும்னு போனால் அது எங்கேயோ இழுத்துன்னு போகிறது, அலைய விடுறது. அலைய விட்டால் ராஜாக்கு என்ன ஆயிடுத்து, முடியாத போய் சோர்வு ஏற்படுத்து, உடல் சோர்வு ஏற்படுத்து. அதனால் மயங்கி விழுற நிலைமைக்கு போயிட்டார். உடனே கூட வரவாள்லாம் வர, ராஜா தனியாக போகிறா, கூட ஆள்லாம் தானே போகும். இவருக்கு கூட இருக்கிறவாள்லாம் பார்த்தா பார்த்துட்டு ஆஹா ராஜாவுக்கு ரொம்ப முடியல, சரி இவர் இப்போது அந்த மானத்துரத்தின்லாம் போக வேண்டாம், இவருக்கு ஏதான ஒரு உணவு கொடுப்போம், ஏதானும் கொடுத்துட்டு உணவு கொடுத்து அவர் கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டார்னா அப்புறம் திருப்பி பழையபடி அவர் காரியத்தை பார்க்கலாம் அப்படின்ட்டு இவ அவரை சாப்பிடணும் அப்படின்னு உணவு கொடுக்கணும்னு வரா. வரத்தே அப்படி முடியாத இருக்கிறதையும் ராஜா என்ன பண்ணுற சோழாந்தகன், இல்லை சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிற. ஏன் அப்படின்னா நான் தினம் சிவபூஜை பண்ணுற வழக்கம். அதாவது எல்லா ராஜார்களும் ராஜாக்களையும் பார்த்தா தமிழ் வேந்தர்கள், முத்தமிழ் வேந்தர்கள் அப்படின்லாம் சொல்கிறோம், இன்னும் பல்லவர்கள் அத்தனை பேரும் எவ்வளவு பக்தர்களாக இருந்திருக்கா. அவள் கட்டின கோவில்லாம் பார்த்தாலே அவளோட பக்தியோட பெருமை தெரிகிறது.
அதனால் இந்த ராஜா பாண்டிய ராஜா சொன்ன சோழாந்தகன், நான் சிவபூஜை இன்னைக்கு பண்ணலை, அதனால் அது பண்ணாத உணவு அருந்துற வழக்கம் கிடையாது, சாப்பிட மாட்டேன் அப்படின்னு. பார்த்தார் மந்திரி, ராஜாவுக்கும் ரொம்ப உணவு இல்லாத ரொம்ப சோர்வாக இருக்கார், இவரோ பூஜை பண்ணாத சாப்பிட மாட்டேங்கிறார். அதனால இவருக்கு பூஜை பண்ணுறதுக்கு ஏதானும் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னா ராஜா சிவலிங்கம் வேணும் அப்படின்னா சிவலிங்கத்துக்கு எங்கே போகிறது நடுக்காட்டில்? உடனே மந்திரிக்கு ஒரு மதி மந்திரி அவருக்கு தோணித்து ராஜாவை எப்படியான சாப்பிட வச்சணும் அப்படிங்கிறது அவரோட அவரை சோர்வை போக்கணுங்கிறது அவரோட எண்ணம். உடனே என்ன பண்ணார், ஒரு பெரிய மர ஆப்பு எடுத்தார், அதை பூமியில் தோண்டினார். தோண்டி உள்ளுக்குள்ளே நட்டு வச்சார். வெட்டு வச்சுட்டு ராஜாட்ட வந்து சொன்னார், இதோ இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது, இது சுயம்பு மாதிரி தெரியறது, அதனால் இங்கே இருக்குது, இதுக்கு நீங்கள் சிவ பூஜை பண்ணலாம் அப்படின்னு. உடனே ராஜா வந்து பார்த்தார், இந்த ஆப்பு நட்டுருக்கு, அது சிவலிங்கம் சுயம்பு அப்படின்ட்டு உடனே ராஜா தன்னோட பூஜையை நித்திய கடனை முடித்தார். உடனே மந்திரி சாப்பிட கொடுத்தார், சாப்பிட்டாச்சு. இதுக்கு அப்புறம்தான் தெரிய வந்தது, இது சிவலிங்கம் இல்லை, ஒரு ஏதோ மர ஆப்பு அப்படின்னு. இதை பார்த்தா ராஜாவுக்கு உடனே ரொம்ப வருத்தமாக இருந்தது. அடாடா, இப்படி நம்மளை ஏமாந்து போயிட்டோமே, சாப்பிட்டுட்டோமே அப்படின்ட்டு அந்த சிவபெருமான்ட்டு அந்த ஆப்பா வச்சு அவர் தானே பூஜை பண்ணியிருக்கார், அவர்கிட்ட போய் எழுதார், நான் இது சிவபெருமான்னு நினச்சி நான் பூஜை பண்ணிட்டேன்னு இல்லைன்னு இப்போ தான் தெரியுது, எனக்கு அருள் செய்யறதுக்கு நீ தான் அருள் பண்ணணும் அப்படின்னுதுன்னா அந்த ஆப்புலேருந்து சிவபெருமான் ஆவிர்பவிச்சர், வெளியில் வந்தார். வெளியில் வந்து ராஜாவோட பக்தியை மெச்சி சொல்கிறார், கவலைப்படாத, எங்கே நினச்சின்னு எப்படி வச்சாலும் என்ன நினச்சா அந்த இடத்துல நான் இருந்து அருள் பண்ணுறேன், அதனால் நீ இன்னைக்கு பூஜை பண்ணின பலன் தான் உனக்கு, சிவலிங்கத்தில் தான் பண்ணணும்னு இல்லை, இதில் பண்ணினதும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆப்புலேருந்து ஆவிர்பவிச்சதுனாலே அவருக்கு திருவாப்புடையார் அப்படின்னு பேர். அப்படி இருக்கிற அவருக்கு ராஜா அப்புறம் மந்திரியை விட்டு கோவில் கட்ட சொல்லி எல்லாம் பூஜை எல்லாம் பண்ணுறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணினார். இப்படி இந்த சோழாந்தகன் காலம் ஆச்சு. அதுக்கப்புறம் சுகுணபாண்டியன் அப்படின்னு அவரோட புள்ள, அவரோட ஆட்சி காலத்தில் பஞ்சம் ஏற்பட்டது, கடுமையான பஞ்சம் பாண்டி நாட்டில். சாப்பாட்டுக்கே எல்லாரும் ரொம்ப சிரமப்படுற நிலைமைக்கு வந்திருக்கிறதே இந்த திருவாப்புடையாருக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காரு சிவாச்சாரியார். அவர் ரொம்ப பக்தர். இந்த சிவபெருமானுக்கு என்ன பண்ணுறார், ஊர்லேயே ஒருத்தருக்கும் சாப்பாட்டு கிடைக்கல, ஆனால் இவர் எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த வைகையில் இருக்கிற தண்ணியை இருக்கிற தண்ணியை எடுத்துன்னு வந்து அதுக்கு ஏதோ நீர் பாய்ச்சி ஏதோ ஒரு நெல் விளைய வச்சு அதுலேருந்து கொஞ்சம் நைவேத்தியம் பண்ணுறது அப்படின்னு சுவாமிக்கு படைக்கிறதுன்னு பண்ணிட்டு இருக்கார். இது ஊரில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் தெரிஞ்சுது. எல்லாரும் இந்த சிவாச்சாரியார்ட்ட சண்டைக்கு வந்துட்டா.
எல்லோரும் ஜனங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லாத திண்டாடின்னு இருக்கு, பஞ்சமான தலைவிரிச்சாடுறது, நீங்கள் மட்டும் சாவிக்கு மட்டும் எப்படியோ நைவேத்தியம் பண்ணுறீங்களே, எப்படி பண்ணலாம் அப்படின்னு எல்லாரும் ஒரே கோச்சிக்க ஆரம்பிச்சுட்டா இது பெரிய தகராறாச்சு. இது ரொம்ப இந்த சிவாச்சாரியாருக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. அதனால இந்த திருவாப்புடையார்ட்ட போய் மனசு நொந்து கேட்குற வேண்டுற, இப்படி ஒரு பஞ்சத்தை நீ தான் கொடுத்துருக்க, ஆனால் எப்படி என்ன பஞ்சமாக இருந்தாலும் உனக்கு நைவேத்தியம் பண்ணுறது விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஏதோ கஷ்டப்பட்டு இதை பண்ணுறேன். ஆனால் இதை இந்த ஜனங்கள் சரியாக எடுத்துக்காத, எதுக்கு இப்போ அப்படின்னு அனாவசியம்னு கேட்குறா. எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல, நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னா உடனே சுவாமியை குரல் கொடுத்தார். எப்போ இந்த ஊர் ஜனங்கள் இப்படிலாம் சொன்னாலும் உன்னோட பக்தியும் புரிஞ்சுக்கல, என் பெருமையும் புரிஞ்சுக்கல, அதனால் நான் இனிமேல் இந்த இடத்துல இருக்க விரும்பலை, அதனால் நம்ம என்ன பண்ணோம், வைகைக்கரையை தாண்டி தென்கரைக்கு போயிடுவோம் அப்படின்னு. நான் போக போகிறேன், முன்னால் என்னோட ரிஷபம் போகும், அதுக்கு பின்னால் நான் போகிறேன், நீனு என்னோட வா அப்படின்னு. உடனே அதே மாதிரியே ரிஷபம் வந்தது, சிவபெருமான் வந்தார். நேர வைகையை தாண்டி தென்கரைக்கு போனால் ஒரு இடத்துல அங்கே போய் இருந்துடுறார். அதுக்கு அந்த இடத்துக்கு பேர் தான் ரிஷபபுரம் அப்படின்னு பேர். உடனே சிவபெருமானோட அங்கே ஒரு தீர்த்தம் ஏற்பட்டது, ரிஷப தீர்த்தம் அப்படின்னு. அங்கே போனதுக்கப்புறம் சிவபெருமான் சொல்கிறார், நீ இந்த பஞ்சந்தீர வரைக்கும் ஒன்று பண்ணு, அதோ அந்த தீர்த்தம் இருக்குது, ரிஷப தீர்த்தம் இருக்குது, அதில் குளிச்சுட்டு அந்த தண்ணியை எடுத்துக்கோ, அதில் இருக்கிற மண்ணை எடுத்துன்னு வந்து பானையில் போட்டு சோறாக்கு, மண் சோறாயிடும் அப்படின்னு. சிவாச்சாரியாருக்கு ஆச்சரியமா, இது என்ன மண் எங்கேயானும் அரிசியாக மாறுமா, சாதமாக மாறுமா, எப்படி மாறும் பண்ணு அப்படின்னு. பண்ண வச்சா அதே மாதிரி இவருக்கு நடக்கிறது. உடனே சிவபெருமான் ஆனால் ஒரு கண்டிஷன் போட்டார். இவர் நீ ரொம்ப எனக்கு நைவேத்தியம் பண்ணலை அப்படின்னு நீ கூட சாப்பிடாத, யாரோ ரொம்ப கஷ்டப்படுறீங்கிறதுக்காக, நாட்டிலேயே பஞ்சம் இருக்கேங்கிறதுக்காக நான் இதை சொன்னேன், இதை நீ வெளியில் யார்ட்டையான்னு சொன்னீன்னா அன்னிலேருந்து இந்த மண் சாதமாறுது நின்றுடும், அதனால் நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, எனக்கும் உனக்கும் மட்டும்தான் இது தெரிஞ்ச ஒரு ரகசியம், தேவ ரகசியம் தேவ ரகசியங்கிறவேன் அதை மாதிரி இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு. அதே மாதிரியே இந்த சிவாச்சாரியரும் பண்ணிட்டு வர்றார். தினமும் போய் குளிக்கிறது, குளிச்சுட்டு இத்தனை மண்ணை எடுத்துன்னு வருது, ஒலையில் போடுறது, போட்டு வச்சா ஜம்முன்னு சாதம் ஆகிடும். அதை இந்த திருவாப்புடையாருக்கு படைச்சிட்டு நேவேத்தியம் பண்ணிட்டு இவர் இவர் குழந்தைகள் இவ சம்சாரம் இவ இருக்காளே, இவ வீட்டில் இருந்துருக்கு, ஆகாரம் நடந்துருக்கு, இப்படி நடந்துகிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் படிப்படியாக இப்படி என்ன ஒரு பஞ்சமாக இருந்தாலும் என்ன கஷ்டமாக இருந்தாலும் நாம் வழிபாடுங்கிறத நிறுத்தாத அதுக்கு உண்டானதை முறையாக செஞ்சோம் அப்படின்னால் அப்போ தானே இந்த கஷ்டம்லாம் தீரும். கருணை கடலான இறைவனுக்கு பொறுக்குமா கஷ்டப்படுறது, ஜனங்கள் கஷ்டப்படுறது தானே தீரும். இப்படி ஆயின்னு இருக்கா. அவரோட அந்த சிவாச்சாரியர் மனைவிக்கு ஒரு ஆச்சரியம், எப்படி ஊர்லேயே அரிசியே கிடைக்கல, எப்படி இவர் சாதம் பண்ணுறார் அப்படின்ட்டு.
அதனால் கணவன்கிட்ட கேட்குறா, அவர் சொல்ல மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா சிவபெருமான் தான் சொல்லியிருக்காரு, நீ யார்கிட்டயானும் யார்கிட்டையும் அடுத்த ஒத்தட்ட அதை நீ வெளிப்படுத்தினா கூட இது சாதமாறுதுன்னு விடும்னு. தன் மனைவியோ ரொம்ப கேட்குறா. அதனால் ஒரு நாளைக்கு என்ன பண்ணார், வேறு வழி இல்லாத மனைவிட்ட சொன்னார், சிவபெருமான் இது மாதிரி எனக்கு வரம் கொடுத்துருக்கார், அதனால் மண்ணை எடுத்துன்னு வந்து தான் எடுத்துட்டு நான் ஒலையில் போட்டுதுன்னா அது சாதமாயிடுறது அப்படின்னு. இது மனைவிட்ட சொன்னாரோ இல்லையோ, என்ன ஆயிடுத்து, மறுநாள்லேருந்து மண் சாதமாறுது நின்றுடுத்து, மண் சாதமாறுது நின்றுடுத்து. இப்படி மண்ணை தூக்கி எங்கேயானும் ஒலையில் போட்டால் சாதமாகுமா? ஆச்சு. எதுக்காக அப்படின்னு, தன்னோட பக்தரோட குறையை தீக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இவருக்கு சாதம் வேணுங்கிறதுக்காக இல்லை. அவர் தனக்கு படைக்கல அப்படின்னா, தனக்கு நைவேத்தியம் பண்ணலைன்னா அவர் சாப்பிட மாட்டேன் அப்படின்லாம் இருந்து அவர் தன்னை வருத்திக்கிறார் அப்படிங்கிறதுனால தான் இப்படி பண்ண. அதனாலேயே அந்த சுவாமிக்கு பேர் அன்ன வினோதர் அப்படின்னு பேர். வினோதமான சாப்பாடு வந்திருக்கு, அதனால் அன்ன வினோதர் அப்படின்னே இந்த சிவபெருமானுக்கு பேராக இருக்குது. இப்படி இவர் எதுவானும் என்ன பண்ணுறார் அப்படின்னு என்ன ஒரு அதிசயங்கள் பண்ணினா கூட தனக்காக இதையும் பண்ணிக்கிறது இல்லை, அடுத்தவர்களுக்கு தன்னோட அடியார்களுக்கு ஒரு குறை, அவர்களுக்கு ஒரு தாபம் ஏற்படும் அப்படின்னா அதை போக்குறதுல தான் இவருக்கு விருப்பமாக இருக்குது. அதனால்தான் இவர் பற்றற்றவராக இருக்கிறது மட்டும் இல்லை, எல்லாரோட குறையும் தீர்க்கிறவராக இருக்க, எல்லாருக்கும் கொடுக்கிறவராக இருக்கார். அப்படி இருக்கிறவரை நாம் பற்றி கொண்டோம் அப்படின்னா நம்ம குறையெல்லாம் போகும் அப்படிங்கிறது தெரியுது. அப்படி இருக்கிற அந்த சிவபெருமானோட பெருமைகள் இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.